அன்பு சொந்தங்களே, உறவுகளே, வாங்க வீடியோக்குள்ளே வாங்க. ஏன்னா யூடியூப்பில் என்னென்ன பண்ணுறோணும்னு யாருக்கும் தெரிய மாட்டேங்குது. புதுசு புதுசாக என்னென்னமா கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. யூடியூப்பு ஒரு எப்படி பண்ணுறோம்னே கமாண்ட்லாம் வந்திருக்குது. படிக்கிற சொந்தங்களை வாங்க, உள்ளே வாங்க. இப்போ ஒருத்தர் ஒரு கமெண்ட் பண்ணிக்கிறாங்க. என்ன பண்ணிக்கிறாங்கன்னா, யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு மூணு வருஷம் ஆயிடுச்சாம்மா. மூணு வருஷம் ஆயிடுச்சு. வாட்சவரு நாலாயிரம் மணி நேரம் வாட்சவரும் பண்ண முடியல, ஆயிரம் சப்ஸ்கிரைப்பும் கொண்டு வர முடியல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவிய என்ன அவிய எது மாதிரி பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. கமெண்டில் கேட்டுக்கிறேன், அந்த கமாண்டுக்கு மட்டும் பதில் சொல்கிறேன். இப்போ இந்த கமாண்டு என்ன சொல்கிறாங்கன்னா, தம்பியாக இருக்கட்டு, தங்கச்சியாக இருக்கட்டு, அக்கா இருக்கட்டு, யாரோ ஒரு சகோதரி இது மாதிரி கேட்டிருக்கிறீங்க. இது என்ன பண்ணணும்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, வீடியோ வீடியோ ஓன் வாய்ஸில் போட வேணும், இது குவாலிட்டியாக போட வேணும், இது கேமராவில் எடுத்து போடணும். இன்னைக்கு மொபைலில் எடுத்து போட்டு அடுத்து பண்ணுறது காப்பி பண்ணி போட்டாலும் நம்மளுக்கு அவ்வளோதான் ரீச் ஆகாது. நீங்கள் இதுமாரி தேவைப்பட்டால் நான் கான்டாக்ட் நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்க. அது சொல்கிறேன், கமாண்ட் கண்டிப்பாக பண்ணுங்க. இதுக்கு விளக்கம் கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சொந்தங்களே, இப்போ ரெண்டாவது கேள்வி யூடியூப் பற்றி கேட்டுக்கிறாங்க. என்ன கேட்டுக்கிறாங்கன்னா, நான் நம்ம படிக்கல இருந்தாலுமே நான் யூடியூப்பு ஆற வைக்கலாமான்னு கேட்டிருக்கிறாங்க. நூறு பர்சன்ட் ஆரம்பிக்கல, படிப்புக்கு சம்மந்தமே கிடையாது. நீ வீடியோ உங்களுக்கு திறமை, உங்கள் திறமைக்காக யூடியூப் சேனல் ஆற வச்சு பண்ணலாம். அதுக்கு படிப்புக்கு படிப்பே தேவையில்லை. நீங்கள் மாதம் இருபதாயிரம் ரூபாயிலேருந்து நாற்பதாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறது ஈஸியாக சம்பாதிக்கலாம். எப்படி சம்பாதிக்கலாம்னா, யூடியூப்பில் வீடியோ போடுறது, வீடியோ பற்றி உங்களுக்கு தேவைப்பட்டால் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு விரிவாக்கம் சொல்கிறேன். நீங்கள் யூடியூப் சேனல் ஆற வச்சிங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா, அது இந்த கமெண்ட் வந்திருக்கு, யூடியூப் சேனலை வச்சா வேறு சேனலை வச்சு நம்ம போடலாமான்னு கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பாக இது பண்ணவே கூடாது. நீங்கள் ஒரு பாட்டு போடுறதுனால வாங்கி தான் போட வேணும். இதுக்கு நிறைய ரூல்ஸ் வச்சுக்கிறாங்க. யூடியூப் சேனலை வச்சு பண்ணீங்கன்னா உங்களுக்கு பெரிய சேனல் ஆகுனா உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் என்ன சேனல் வைக்கணும் ஜட்ஜ் பண்ணி இந்த பேரில் வச்சிங்கன்னா, இந்த க இந்த பேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ் ஆகும். ஏன்னா இது என் சேனலில் பாருங்கள், மக்கள் பொழப்பு. என் மெயில் ஐடி பார்த்தீங்கன்னா மக்கள் பொழப்புன்னு தான் வச்சுருப்பேன். நீங்கள் அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் ஒன்று ஒன்று வச்சுக்கிறீங்க, மணிகண்டான்னு மெயில் ஐடி வச்சுருப்பீங்க, சேனலில் பேர் காந்தி தாத்தான்னு வச்சுருவீங்க. ஏன் இது மாதிரி வைக்காதீங்க. காந்தி தாத்தான்னு வச்சிங்கன்னா மக்கள் பொழப்பு காந்தி தாத்தான்லேயே வைங்க, அதுதான் மேட்ரு. இப்போ இன்னொரு கமெண்ட் வந்திருக்குது, யூடியூப் சேனல் ஆர வச்சா எப்படி பணம் சம்பாதிக்கிறதுன்னு கேட்டிருக்கிறாங்க. இந்த சேனலுக்கு நான் சொல்கிறேன், ஏன் ஆரம்பத்தில் நான்லாம் வச்சிருக்கும் போது ரொம்ப ரிஸ்க்கு, நாலாயிரம் மணி நேரம் கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ மூவாயிரம் மணி நேரம் தான் போகுது, மூவாயிரம் மணி நேரம் தான் போகுது. இதே ஆயிரம் சப்ஸ்கிரைப் கொண்டு வந்தால் போகுது. இதே குவாலிட்டியான போடணும், குவாலிட்டியான வீடியோ போடணும். வீடியோ எடிட்டு நல்லா பக்காவாக இருக்கணும்னு நல்லா குவாலிட்டியாக போடுங்க. கண்டிப்பாக நீங்களும் ஒரு பெரிய நம்பர் ஒன்று யூடியூபராக வருவீங்க. இன்னொரு கமெண்ட் வந்திருக்குது. இதெல்லாம் இந்த கமெண்ட் எப்படி கேட்டிருக்கிறாங்கன்னா, இப்போ சேனலில் மைக்கு போட்டு எடுத்தால் நல்லாயிருக்கும், மைக் இல்லாமல் எடுத்தால் நல்லா இருக்குமான்னு கேட்குறாங்க. நூறு பர்சன்ட் மைக்கு போட்டு எடுத்தால் தான் இந்த சவுண்டில் வந்து க்ளீனாக வர்றது மைக்கு மட்டும்தான். நீங்கள் ப்ளூடூத் மைக்கு வாங்கிக்கலாம், நம்ம ஒயர் மைக்கு வாங்கிக்கலாம். நான் நம்ம வீடியோவில் பாருங்கள், எல்லாம் காமிச்சிருப்பேன். அது மாதிரி நீங்கள் பண்ணீங்கன்னா க்ளீனாக வீடியோ வரும். இன்னொரு சொல்லிக்கிறீங்க சொந்தங்களே, நான் வாங்கின மைக்கு பார்த்தீங்கன்னா ஒயர் மைக்கு வச்சுருக்கிறேன், ஒயர்லெஸ் மைக்கு வச்சுருக்கிறேன், மக்கள் பொழப்புன்னு ஸ்டிக்கர் போட்டு வச்சுருக்க டிவி சேனலில் மாதிரி. அது மாதிரி நம்மளுக்கு என்ன சேனலை எப்படி தோணுதோ அது மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். நம்ம அமௌண்ட் எவ்வளோன்னு கேட்குறீங்க. ஒரு மைக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுவாயிலும் இருக்குது, அப்புறம் ஆயிரம் ரூபாயிலும் இருக்குது, நாற்பதாயிரம் ரூபாயிலும் இருக்குது. நம்ம எது வேணுமோ அது வாங்கிக்கலாம், நம்ம தகுதி பொறுத்தளவு. ஏன்னா நான் என் பேர், நான் ஒரு மக்கள் பொழப்புன்னு சேனல் வச்சுக்கிறேன், நீங்கள் ஒரு பேர், ஒரு உங்கள் பேர் நீங்கள் ஒரு பேர் சேனல் வச்சுருப்பீங்க, இன்னொருத்தர் ஒரு சேனல் வச்சுருப்பீங்க. அது மாதிரி உங்களுக்கு தகுதி இருந்தால் அப்படி வாங்கிக்காங்க. அன்பு சொந்தங்கள், இன்னொரு கமெண்ட் வந்து கேட்டிருக்கிறீங்க. என்ன கேட்டுக்கிறீங்கன்னா, எடிட் எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறீங்க. எடிட்டு நம்ம ஃப்ரீயில் பண்ணிங்கன்னா குவாலிட்டி குறையுது. குவாலிட்டி ஃப்ரீங்கிறது உங்களுக்கு குவாலிட்டி குறையுது. நீங்கள் வாங்கி பண்ணுறது தான் சேஃப்டி. சேஃப்டி குவாலிட்டி அதே நம்ம என்ன குவாலிட்டி அது அப்படியே வரும். அதனால் இந்த கமெண்ட்டுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வாங்கி பண்ணுங்க, அதுதான் நான் சொல்லுவேன். ஃப்ரீயில் பண்ணால் குவாலிட்டி குறையுது, இது நீங்கள் பார்த்து பண்ணுங்க. வாங்கி கம்ப்யூட்டர் ஒரு லேப்டாப் வச்சு பண்ணுங்க, நல்லாயிருக்கு. இப்போ அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா, ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறது எப்படின்னு கேட்குறீங்க. நீங்கள் ஒரு வீடியோ எடுக்கும்போது நீங்கள் உதாரணத்துக்கு வச்சுக்க, நாமக்கல்ல ஒரு வீடியோ எடுப்பீங்க, சேலத்தில் ஒரு வீடியோ எடுப்பீங்க, ஈரோட்டில் ஒரு வீடியோ, மதுரையில் ஒரு வீடியோ, கோயம்புத்தூரில் ஒரு வீடியோ, அத்தனை வீடியோ நீங்கள் எடுக்கிறீங்க. எடுத்து ஒரு கிராமப்புறத்தில் இருந்தீங்கன்னா வீடியோ எடுத்து எத்தனை நிமிஷம், ஒரு பத்து நிமிஷம்னாச்சும் போட வேணும். ஒரு வீடியோ பத்து நிமிஷம் போடுங்க. போடும்போது எல்லாம் ஜாயின் பண்ணுவேன். ஜாயின் பண்ணால் எடிட் பண்ணி அழகாக எப்படி கோர்வி அழகாக பண்ணி விட்டு எடிட் பண்ணி எடிட் பண்ணி போது ஒரு வீடியோ எடுத்தால் குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்தில் அப்லோட் பண்ணிடுங்க. நம்ம நாள் ஓட்டாதீங்க. ஏன்னா யூடியூப்பு நம்ம நாள் ஆச்சுன்னா வெளியே தள்ளாது, வெளியே காட்டாது. நம்மளாம் பழைய வீடியோன்னு இது தெரிஞ்சுக்க. நீங்கள் இது மாதிரி எடுத்து எடிட் பண்ணி யூடியூப்புக்குள்ளே போய் இது உங்களுக்கு தெரிஞ்சுக்குவீங்க, உங்களுக்கே தெரியும். யூடியூப்புக்குள்ளே போய் அங்கே அப்லோடு கொடுத்து செட்டிங்லாம் ஆன் பண்ணுவானு. இந்த செட்டிங்கு சப்ஸ்கிரைப் போகிறதுக்கு, சப்ஸ்கிரைப் புது சப்ஸ்கிரைப் உள்ளே வர்றதுக்கு, இது மாதிரிலாம் ஒரு அர்த்தம் இருக்குது. இதெல்லாம் உள்ளே நீங்கள் செட்டிங்கில் போனால் உங்களுக்கு தெரியும். எப்படின்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் புது சப்ஸ்கிரைப் நம்ம உள்ளே வர வேணும். அப்புறம் சப்ஸ்கிரைப் போகிற மாதிரி ஒரு வீடியோ இதெல்லாம் எடிட்டில் உள்ளே கொண்டு போய் வைக்க வேணும். அது குரோமில் போய் வச்சிங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது பார்த்தா தெரிஞ்சுக்கலாம். தெரியலன்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்கிறதுக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸு அழகாக இருந்தால் தான் நம்ம சேனலில் பார்ப்பாங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. அழகு பண்ணணும், மேக்கப் பண்ணலாம் முடியல அப்படின்னு என் தங்கை, தம்பி, அண்ணன் அப்படி கேட்குறீங்க. இது அப்படிலாம் கிடையாதுங்க. உங்கள் சேனலு நாலு பேர்த்துக்கு பிடிச்சுன்னா உனக்கு நாலு பேர் வந்தால் எனக்கு நாலு பேர் இருப்பாங்க. அது மாதிரி தான் நம்ம சேனல் பார்ப்பாங்க. நீ கண்டிப்பாக இது மாதிரி இருக்கும்போது நீங்கள் பாருங்கள். இது மேக்கப் பண்ணணும்லாம் ஒன்றும் அவசியம் இல்லை. நம்ம எப்படி இயற்கையாக நம்ம உடம்பு தங்கங்க, நம்ம எப்படி வேணாலும் பார்க்கலாம். நம்ம நாம் போடுற திறமை தான் நம்ம உடம்பு தங்கம். இப்போ அந்த காலத்தில் எந்த சோப்பு போட்டு நம்ம குளித்தோம், நல்லா அப்படியே தான் இருந்தோம். அப் அன்பு சொந்தங்களை நீங்கள் கேட்குறத அடுத்த கமெண்ட் பார்த்தீங்கன்னா ஆயிரம் வாட்ச் அவர் ரீச் பண்ணிட்டேன், ஆயிரம் சப்ஸ்கிரைப் ரீச் பண்ணிட்டேன், இது மாதிரி நாலாயிரம் வாட்ச் அவர் ரீச் ஆயிடுச்சா, மூ இப்போத்துக்கு மூவாயிரம் சப்ஸ்கிரைபர் நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் ஆயிடுச்சா, உங்களுக்கு லெட்டர் எப்போ வரும்னு நீங்கள் கேட்குறீங்க. உங்களுக்கு எப்போ வரும்னு கேட்டிங்கன்னா நீ உங்களுக்கு அதிகபட்சம் ஒரு வாரம் பத்து நாள் வந்துடும். ஏன் எங்கே வரும்னா போஸ்ட் ஆஃபீஸ் தான் வரும். இதை நீங்கள் போய் வாங்கி திரும்பி உள்ளே போய் செட்டிங்கில் போய் இதை கொடுத்து பண்ணிக்கலாம். ஒன்றும் நல்லது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வாங்கி செட்டிங்குள்ளே இதுக்குள்ளே போய் செட்டிங்கில் கேட்கு. இதெல்லாம் கேட்கும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அது ஓகே பண்ணிவிட்டு உங்களுக்கு மானிஸ்டர் ஆயிடுச்சுன்னு சொல்லி வந்துடுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா லெட்டர் வர்றதுக்கு உங்களுக்கு நீங்கள் மூவாயிரம் சப்ஸ்கிரைப், நாலாயிரம் சப்ஸ்கிரைப்பு, முப்பத்துக்கு மூவாயிரம் சப்ஸ்கிரைப்பு, மக்காது நாலாயிரம் வாட்சவர், மக்காது நீங்கள் பத்து ச பத்து டாலர் ரீச் ஆகிருக்கணும். நீங்கள் பத்து டாலர் ரீச் ஆவீங்க மட்டுமே உங்களுக்கு லெட்ரு யூடியூப்காரன் கொடுப்பான். அப்போ நூறு டாலர் ரீச் ஆகுனா அக்கௌண்ட் நம்பர் கேட்கு. அக்கௌண்ட் நம்பர் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் அமௌண்ட்டை ஏறிக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நூறு டாலருக்கு கம்மியாக ஒரு அமௌண்ட் எடுக்க முடியாது. நல்லா வீடியோ போட போட எத்தனை பேர் பார்க்குறாங்க அதை வச்சு தான் உங்களுக்கு நல்லா ஒரு நூறு டாலர் வந்ததுமே அக்கௌண்ட் நம்பர் கேட்க நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்த கமெண்ட் என்ன வந்திருக்குன்னா ஒரு டாலர் எவ்வளோன்னு கேட்குறீங்க. எண்பத்தி ரெண்டு ரூபாங்க ஒரு டாலர். நம்ம காசுக்கு எண்பத்தி ரெண்டு ரூபா. இது இதில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ்டி இதெல்லாம் பிடிச்சி தான் நமக்கு வரும். அதுக்கு தவிர எப்படி வருதுன்னு நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கே தெரியுதுலாம். அடுத்த கமெண்ட் என்ன கேட்டிருக்கிறீங்கன்னா ஷார்ட் வீடியோ எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ டாலர் வரும், மக்கிய அது பெரிய வீடியோ எத்தனை பேர் பார்த்தா எவ்வளோ டாலர்னு கே கேட்டிருக்கிறீங்க. இதுக்கு நான் பதில் கொடுக்குறேன். இப்போ ஷார்ட் வீடியோ ஒரு லட்சம் ஒரு லட்சம் பேர் பார்த்தா ஜீரோ புள்ளி ஒன்று வரும், ஒன்றாச்சுங்களா. பெரிய வீடியோ ஆயிரம் பேர் பார்த்தாங்கன்னா உங்களுக்கு ஒரு டாலர் வரும். அதுதான் மேட்ரு. அடுத்ததில் ஒன்றும் கிடையாது. நீங்கள் அதிகமாக பெரிய வீடியோவும் போடுங்க, பெரிய வீடியோவும் போடுங்க. அப்புறம் பெரிய வீடியோ போட்டிங்கன்னா நல்லா ஒரு ரீச் ஆகும், நீங்கள் சம்பாதிக்கிறதுக்கு வரும். அப்புறம் நீங்கள் ஷார்ட் வீடியோ போடலாமான்னு கேட்குறீங்க. ஷார்ட் வீடியோ போடுங்க, நிறைய ரீச் ஆகலாம். நீங்கள் யாரு என்னன்னு உலகத்தை காட்டலாம் சீக்கிரமாக. அதுதான் மேட்ருங்க.
இப்போ அடுத்த கமெண்ட் என்ன கேட்டிருக்கிறீங்கன்னா, நீ என்ன வேலை பண்ணிட்டு வந்தீங்க, எப்படி யூடியூப்குள்ளே வந்தீங்க அப்படின்னு கேட்குறீங்க. இப்போ நானெல்லாம் அந்த வீடியோவுக்கு சம்மந்தப்பட்டவன் தான் நான். இருந்தாலுமே அப்புறம் அதுலேயே இருந்து ஒரு ஆர்வத்தில் என் மாப்பிள்ளையும் நான் எங்கள் மாப்பிள்ளையும் நானும் இருக்கிறோம். மாப்பிள்ளை தான் அதுக்கு ஐடியா கொடுத்தாரு. என் மாப்பிள்ளை எங்கள் அம்மாவுக்கு தம்பி பையன். அப்படி இருக்கும்போது மாமா இது மாதிரி பண்ணலாம் இது மாதிரி பண்ணலாம் அப்படின்னு பேசி நான் ஒரு யூடியூப்க்கு வரலாம்னு இருந்தோம். அப்புறம் மாப்பிள்ளையும் ஒரு சேனல் வச்சு வச்சுருக்கிறேன். அப்படியே இந்த சேனல் பேரையும் சொல்ல போகிறேன். அப்புறம் இது நம்ம இதுக்கு நாங்கள் ரெண்டு பேரும் வச்சு நாங்கள் பண்ணி இது மாதிரி யூடியூப்புக்குள்ள வந்து பரவாயில்ல. யூடியூப்புக்கு வந்து ஒரு இதெல்லாம் கிடையாது, நாங்களும் ஒரு அளவு சம்பாதிக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்துங்கிட்ட போய் கை கட்டி வைக்கலாம், நம்ம சொந்த வேலை அது மாதிரி நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ நாங்கள் அப்புறம் இன்னொன்று சொந்தங்களே, யூடியூப்பில் நான் வந்து ஓரளவுக்கு எல்லா பக்கம் தெரியுறாங்க, அது ஒரு பெரிய சந்தோஷம். நான் மீ நான் மீடியா சம்மந்தப்பட்ட இருந்தாலுமே யூடியூப்புக்குள்ள வந்து அப்போ எல்லா பக்கமும் என் கூட வந்து ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அதுவோ பெரிய சந்தோஷம். நிறைய பேர் எடுத்துக்கிறாங்க, இது மாதிரி நிறைய எடுக்க வராங்க, நிறைய கால் பண்ணுறாங்க, வீட்டுக்கு நிறைய பேர் வராங்க. அதனால அதையும் நான் சந்திக்க முடியும். எனக்குன்னு பொழப்பு இருக்குது, நான் பொழப்புக்கு நிறைய போகிறதுனால நிறைய பேர்த்த சந்திக்க முடியாத போயிடுது. இப்போ நிறைய பேர் கேட்குறாங்க, நம்மளை பார்த்தா சிரிக்கிறாங்க. நம்ம சிரிக்க வைக்க தான் இருக்கிறோம், யூடியூப்பரை சிரிக்க வைக்க தான் இருக்கிறோம். அதான் மேட்ரு. நானும் ஒரு விவசாய குடும்பத்தில் சேர்ந்தவன் தான். இதில் ஒரு பெரிய மேட்ரு இல்லை, ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது, நல்லா பண்ணிட்டு தான் இருக்கிறோம். ஒரு மக்களை நம்ம பார்த்தா நம்மளை பார்த்தா சிரிக்கணும், ஒரு மகிழ்ச்சியாக இருக்கணும். அவன் துன்பத்திலே இருந்தாலும் நம்ம பார்த்தா அவன் சிரிக்கணும், நம்ம வீடியோ பார்த்தா அவன் சிரிக்கணும். அதுதான் நம்மளது. நம்ம பணம் காசு கொடுத்து யாருக்கும் உதவி பண்ண முடியாது. சிரிப்பு சிரிப்பு சிரிச்சாங்கன்னா நோய் விட்டு போகும், அப்படி ஒரு சரித்திரமே இருக்குது. கையை தட்டினாங்கன்னா நம்ம சாயில் கூறு. அது மாதிரி நம்ம சிரிச்சு சிரிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம சேனலை பாருங்க, சிரிச்சுட்டே நல்ல நல்ல கருத்தும் இருக்கு. அன்பு சொந்தங்களே, நம்ம வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் உடனே கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸுக்கு போய் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுறது பூரா தமிழில் பண்ணுங்க. ஏன் தமிழ் பண்ணுங்கன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க. நம்ம தமிழ்நாட்டில் மீடியா அதிகமாக யூடியூப்பர் அதிகமாக படிக்காத இதாக யூடியூப் வச்சுருக்காங்க. அவை பார்த்தா அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லுவோம். தமிழ் நம்ம எப்பயும் தாய்மொழியில் பண்ணுவோம். நம்ம ஆங்கிலத்தில் பண்ணீங்கன்னா நிறைய பேர் தெரியாமல் போயிடும். அன்பு சொந்தங்களை அடுத்த வீடியோவில் சந்திப்போம். மிக்க நன்றி, மிக்க.